பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம். நறுமணத்தோடு நல்ல மருத்துவ குணங்களும் ஒரு சேர அமைய பெற்றதுதான் திருநீற்று பச்சை என்ற மூலிகை. இதை விபூதி பச்சிலை, உருத்திர சடை என்ற பெயர்களால் குறிப்பிட்டாலும் இந்த செடியின் விதைகளை சப்ஜா என்று குறிப்பிட்டால் சுலபமாக புரிந்துவிடும். கப நோய்களை தீர்க்க வல்லது இந்த இலைகள். இந்த இலைகளை சுத்தம் செய்து நீரில் கொதிக்க வைத்து அருந்தினால் உடல் புத்துணர்ச்சியும் பெறும். சப்ஜா விதைகள் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், சிறுநீர் பாதை எரிச்சல், சிறுநீர் அடைப்பு, கண் எரிச்சல் போன்றவற்றை தீர்க்க வல்லது. சப்ஜா விதைகளை நீரில் இரண்டு மணி நேரம் ஊற வைத்து பிறகு அந்த நீரை அப்படியே பருகினாலும் சரி, அல்லது எலுமிச்சை சாறு சேர்த்து பருகினாலும் சரி, உடல் வெப்பம் தணியும், மலச்சிக்கலும் மாயமாகும், சுவையான பானமாகவும் தயாராகும். அடுத்தது இதன் வேரை இடித்து பொடியாக்கி கஷாயம் செய்து அருந்தி வர வயிற்றுப் புழுக்கள் நீங்கும், இரத்தம் சுத்தம் பெறும். இலைகளை சற்றே கசக்கி நுகர்ந்தால் அற்புதமான வாசமும் வரும். இப்படி இலை, விதை, வேர் என மருத்துவ குணம் வாய்ந்த மகத்தான மூலிகை செடிதான் இது. இதன் அருமை தெரிந்ததால் தானோ என்னவோ அகத்தியர் வாந்தி சுரம் ருசி நில்லா உருத்திர சடைக்கே என திருநீற்று பச்சைக்கு மகுடம் சூட்டியிருக்கிறார்.